வணக்கம், doctor Jeya Venkatesh, orthopaedic surgeon. Meniscal tear பற்றி சமீபத்தில் சில பேஷண்ட்ஸ் வந்து எனக்கு ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு வந்து ஒரு இடத்துல சர்ஜரி பண்ணுன்றாங்க, ஒரு இடத்துல சர்ஜரி பண்ணாலும் இது வந்து ஃபுல்லாக சரியாகாது, அதனால நீங்கள் ஃபிசியோதெரப்பி மட்டும் பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதாவது சர்ஜரி பண்ணுற மாதிரி இருந்தால் மெனிஸ்கஸை ட்ரிம் பண்ணி தான் எடுக்க போகிறாங்க, அதுக்கு எதுக்கு நீங்கள் அப்படி ஒரு சர்ஜரி பண்ணுறீங்க அப்படின்னு வேணான்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி ஒரு டவுட்டோட வந்திருந்தாங்க. அதனால இந்த வீடியோவில் வந்து decision making in meniscal problems அதை பற்றி பார்ப்போம். அதாவது முழங்காலில் வலி இருக்குது, ப்ராப்ளம்னு ஹாஸ்பிட்டல் போகிறோம், டாக்டர் பார்க்குறாங்க, எம்ஆர்ஐ எடுக்க சொல்கிறாங்க, எம்ஆர்ஐயில் மெனிஸ்கஸ் வந்து ஜவ்வு கிழிஞ்சிருக்குன்னு வந்திருக்கு. ஸோ இப்போ இதுக்கு வந்து என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது? ஸோ உங்களுக்கு ஒரு சில சமயம் ஆப்ஷன் கொடுக்குறாங்க, இல்லை பண்ணிக்கிட்டா நல்லாயிருக்கும், நீங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அப்போ வாட் எதை வச்சு நீங்கள் டிசிஷன் எடுக்கலாம், அது இந்த வீடியோவில் பார்ப்போம். சி ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து ஏஜ். ஏஜ் வந்து ரொம்ப முக்கியமான கிரைட்டீரியா அதை பொறுத்த வரைக்கும். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து ஒரு ஒரு முப்பது வயசுக்கு உள்ளேயே வந்து மெனிஸ்கஸ் ஜவ்வு பாதிப்பு இருக்குன்னா அதை வந்து கண்டிப்பாக இதை ஆப்ரேட் பண்ணி சரி பண்ணுறது தான் நல்லது. இதே வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே இருக்கு அப்படின்னா then you have to decide. ஏன்னா அது ஆல்ரெடி லேசாக வயசுக்கு தகுந்த மாற்றங்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மா மாறுதல் நடந்திருக்கும். அப்படின்றப்ப இது கண்டிப்பாக சர்ஜரி பண்ணி தான் ஆகணுமா, இல்லை நம்ம சர்ஜரி இல்லாத ஆப்ஷன்ஸ், இன்ஜெக்ஷன்ஸ் அந்த மாதிரி கன்சிடர் பண்ணலாமான்னு யோசிக்கணும். இந்த இடைப்பட்ட இது between thirty to forty forty five வந்து அது கேஸ் டு கேஸ் பேசிஸில் டிசிஷன் எடுக்கணும். ரெண்டாவது இன்னொன்று வந்து அடிபட்டு ஃப்ரெஷ்ஷாக இன்ஜுரி ஆயிருக்கா, இல்லை அது எப்படி இன்ஜுரி பிரச்சனை வந்ததுன்னே தெரியாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நாள் பட நடந்தது, அதாவது அக்யூட் ஆர் கிரானிக். ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தவங்களுக்கு அடிபட்டு இப்போதான் ஒரு ஜவ்வு பாதிப்பு ஏற்படுது அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஒரு ஒரு ரெண்டு மாதம் மேக்ஸிமம் மூணு மாதத்துக்குள்ள அதை வந்து பரிபூரணமாக ஃபுல்லாக சரி பண்ணால் அது முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே அளவுக்கு அதை நூறு சதவீதம் சரி பண்ண முடியும். இதே அந்த ப்ராப்ளம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நடந்து நாள் பட இருக்கிற ப்ராப்ளம் எப்ப ஆரம்பிச்சதுன்னு எனக்கு தெரியல, அந்த மாதிரி ஒருத்தருக்கு வந்து டீஜெனரேட்டிவ் மெனிஸ்கல் டேரா இருக்குன்னா அது வந்து கண்டிப்பா சர்ஜரி பண்ணி தான் ஆகணும்னு இல்லை, சர்ஜரி இல்லாம மற்ற ஆப்ஷன்ஸுமே நீங்க கன்சிடர் பண்ணணும். லைக் அந்த பிரேசிங், பிசியோதெரப்பி, முழங்காலேயே உள்ள போடுற பிஆர்பி மாதிரியான இன்ஜெக்ஷன்ஸ் இதெல்லாமும் கன்சிடர் பண்ண வேண்டியது இருக்கு. மூணாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பிசிக்கல் டிமாண்ட்ஸ். அஃப்கோர்ஸ் வந்து இப்போ ஒரு ஒரு ஃபீமேல் ஹவுஸ் ஒய்ஃபு, பெரிய லோ டிமாண்ட் இண்டிவிஜுவல் அந்த மாதிரி இருக்காங்க, பெரிய பெருசாக அலைச்சல் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட் யூஸ்வலாக இந்த மாதிரி டீஜெனரேட் ஏஜும் கொஞ்சம் அதிகம் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா டிமாண்ட் குறைய குறைய நான் சர்ஜிக்கல் மேனேஜ்மெண்ட். இதுவே வந்து மேனுவல் லேபரரு, அவர் தான் மெயினாக ஒர்க் பண்ணணும், இல்லை ஒரு ரிக்ரியேஷன் ஸ்போர்ட்ஸில் இருக்காரு அந்த மாதிரி இருக்கப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சில மாசங்கள் வெயிட் பண்ணால் கூட ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆனாலுமே அது சர்ஜரி பண்ணி ஃபுல்லாக சரி பண்ணிக்க வேண்டியது கண்டிப்பா அவசியம். அடுத்து பாத்தீங்கன்னா மெனிஸ்கஸ் மட்டும் பிரச்சனை இருக்கா, கூட மற்ற லிகமெண்ட்ல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்றது, அதாவது meniscus plus cartilage, meniscus plus A C L, இந்த மாதிரி அது மட்டும் இல்லாம மற்றதும் சேர்ந்து இருக்குன்ற பட்சத்துல அது வந்து இப்போ சர்ஜரி பண்ணிக்கிட்டா தான் பெட்டர். ஏன்னா ஒன்று மட்டும் இருக்க வரைக்கும் ஓகே, பக்கத்தில் இன்னொரு ஜவ்வு இன்னொரு ஜவ்வுன்னு போகிறப்ப அப்படியே அது சீக்கிரமாக அது மூட்டு தேய்மானமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எம்ஆர்ஐ பேஸ்ல என்ன மாதிரி கிழிஞ்சிருக்குன்றதும் ஒரு முக்கியமான விஷயம் தான். Bucket handle tear, radial tear, அதாவது complete radial tear, meniscal root tear, இந்த மாதிரி சினாரியோஸ்லாம் வந்து கண்டிப்பாக சர்ஜரி பண்ண வேண்டியது. இதே ஹரிசாண்டல் டேர், ஒரு சின்ன ஃபிளாப் டேர், ஒப்ளிக் டேர், இந்த மாதிரி டேர்ஸ் வந்து நான் சர்ஜிக்கலாக சர்ஜரி இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் வந்து இதை சர்ஜரி இல்லாமல் சரி பண்ணலாம். இன்னொன்று இன்னொரு விதமாக எம்ஆர்ஐல பார்க்குறப்ப கிரேட் கிரேட்ஸ் சொல்றது உண்டு. கிரேட் த்ரீ டேர்னா தான் அது வந்து கண்டிப்பாக சர்ஜரி பண்ணணும்னு அர்த்தம். கிரேட் ஒன் கிரேட் டூ டேர்ஸ்க்கு சர்ஜரி அவசியம் இல்லை. ஓகே, அப்படி சர்ஜரி அப்படின்னு ஒரு சினாரியோ வருது அப்படின்னா கண்டிப்பாக அதை எவ்வளோ சீக்கிரம் பண்ணிக்கிறீங்களோ நல்லது. டிசிஷன் எடுக்கிற வரைக்கும் okay. Once you have taken the decision it should be done early. ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் பண்ணுவோம் அவ்வளோக்கு எவ்வளோ ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். நீங்கள் டிலே பண்ணி ஆறு மாதம் ஒரு வருஷம் தள்ள தள்ள அதோட ஃபுல் ரிசல்ட் வந்து நம்மளுக்கு எதிர்பார்த்த அளவுக்கு அவுட்கம் இருக்காது. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு டிசிஷன் மேக்கிங் இன் மெனிஸ்கஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கு உங்களுக்கு இந்த அப்படின்னா உங்களோட எம்ஆர்ஐ ரிப்போர்ட்ஸ் வந்து எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஷேர் பண்ணுங்க. என்னோட சஜஷன்ஸ் இது என்னன்னு நான் சொல்கிறேன். Thank you.